முத்தை தரை பத்தி திருநகையத்தை கிருஜத்தி சரவண ஒத்தை குருவித்த குருபறையன ஓதும்.
என்ன திருப்புகழை அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பாடியிருக்காங்க பாருங்க.
என்ன நீங்க ரெண்டு பேரும் அறுநூறு வருஷத்துக்கே இவ்வளவு ஆச்சரியப்படுறீங்க? நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பழமையானது தமிழும் Tamil கலாச்சாரமும். மதுரையில இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற கீழடி அகழ்வாராய்ச்சி மியூசியத்துக்கு போனேன். அங்க பார்த்தா இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் பயன்படுத்திட்டு இருந்த நிறைய பொருள் எல்லாம் இந்த அகழ்வாராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க.
அகழ்வாராய்ச்சியா அப்படின்னா என்ன? எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் புரியுற மாதிரி நான் சொல்றேன். ஆர்கியாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. தமிழ்ல தொல்லியல் துறைன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்தை தோண்டி அங்க கிடைக்கிற பொருளோட வயசை டெக்னாலஜி உதவியோடு எவ்வளவு வருஷம் பழமையானதுன்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா? அப்ப இப்பதான் நம்ம ஊர்ல முதல் தடவையா பண்றாங்களா?
இல்ல, இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் ஆதிச்சநல்லூர்னு நிறைய இடங்களை பண்ணியிருக்காங்க.
இப்ப சிவகங்கை மாவட்டத்துல வைகை நதி ஓரமா கீழடி அப்படின்ற இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி செங்கல் வச்சு கட்டின வீட்டோட ஒரு நகரமே இருந்திருக்குன்னு கண்டுபிடிச்சதுதான்.
சாதாரண இருக்கும் கிடையாது. அங்க வாழ்ந்த மக்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கு, வணிகம் செஞ்சிருக்காங்க. அங்க ஆடு மாடு வச்ச விவசாயமும் மானை வேட்டையாடியும் செழிப்பா வாழ்ந்திருக்காங்க.
கத்திலவர் ராஜாக்கள் மாதிரி இந்த ஊரே வாழ்ந்திருக்கு போலவே.
நீ சொல்றதும் சரிதான். அங்க தங்கம், யானை தந்தத்துல செஞ்ச வளையல், சீப்புன்னு நிறைய கண்டெடுத்திருக்காங்க.
ஆமா, நான் கூட படிச்சேன். கீழடி பானையில இருக்க Tamil எழுத்து ஐயாயிரம் வருஷம் பழமையான சிந்து நதி ஓரம்ல கிடைச்ச பானைகள்ல இருந்த குறியீடும் கூட ஒரே மாதிரி இருக்குதாமே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியின் Tamil மொழியை சும்மாவா சொல்லியிருக்காங்க?
உலகத்தையே அதிர வச்ச இன்னொரு மிகப்பெரிய விஷயம் கூட இருக்கு.
ஓ ஓ அந்த இரும்
எல்லாத்தையும் நம்மள சொன்னா எப்படி? அவன் தான் நான் கொஞ்சம் தேடி பார்க்கட்டுமே.
வெறும் வாய் வழி கதையை சொல்லப்பட்ட தமிழர்களோட பெருமையை முதல் முறை உலகத்திற்கு தகுந்த அறிவியல் ஆதாரத்தோட எடுத்து காட்டியிருக்கிற கீழடி அகழ்வாராய்ச்சி மாதிரி இன்னும் நிறைய ஆய்வுகள் தொடரணும். மறுக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் வெளியே வரணும்.
வரலாறு மறைக்கப்பட்டாலும் மறுக்கப்பட்டாலும் திரிக்கப்பட்டாலும் உண்மையை ஒரு நாளும் மாற்ற முடியாது. Tamil வாழ்க!
Tamil வளர்க!
Tamil வெல்க!
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.